விஜய் டிவியில் மோஸ்ட் ஃபேவரட் சீரியல் அப்படின்னு சொன்னாலே மகாநதி. இந்த சீரியலில் விஜய் அண்ட் காவேரியோட காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இவங்க வந்து ரியல் லைஃப்லையும் ஜோடி சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு காவேரி கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க லக்ஷ்மி பிரியாவே நாங்கள் ரெண்டு பேரும் ரொமான்டிக் கப்புள்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஓப்பன் அப் பண்ணி பல விஷயங்களை ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக விஜய் டிவியில் நடந்த நைன்த் விஜய் ஆனுவல் அவார்ட்ஸில் கூட best romantic pair on screen அப்படிங்கிற அவார்ட் கூட இவங்களுக்கு தான் கிடச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி பிஹைண்ட் நோட்ஸில் கூட பெஸ்ட் ரொமான்டிக் கப்புள் அப்படிங்கிற அவார்டு இவங்களுக்கு தான் கிடச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி பல அவார்ட்ஸை வாங்கிட்டு இருக்க இந்த கப்புள்ஸை வந்து ரியல் ஜோடியாகவே நீங்கள் மாறிடுங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பலரும் வேண்டுகோள் வச்சுட்டு இருக்காங்க. காவேரி கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்க லக்ஷ்மி பிரியா கிட்ட இதை டேரெக்டாக கேட்டதுக்கு அவங்க என்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியலில் நீங்கள் விஜய் அண்ட் காவேரி கேரக்டரை நீங்கள் அவ்வளோ லவ் பண்ணுறீங்க, அதனால தான் நாங்கள் ரியல் லைஃப்லேயும் ஜோடி ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதை கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சீரியலில் நாங்கள் விஜய் அண்ட் காவேரி கேரக்டர் மூலிமா உங்களை சந்தோஷப்படுத்துறதுல நாங்கள் உண்மையாகவே ஹாப்பியாக இருக்கோம். ஸோ கண்டினியூஸாக நீங்கள் இந்த கேரக்டருக்கு கொடுத்துட்ருக்க லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.